இப்போ மூன்றாவது கேள்விக்கு வரும். நாம எதுக்கு விழா கொண்டாடுறோம்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க ஏன் விழா கொண்டாடுறீங்க? இயேசு விரும்பினார், அவர் ஏன் கொண்டாடினார் தெளிவுபடுத்திட்டார். இப்ப நீங்க சொல்லுங்க, எதுக்கு விழா கொண்டாடுறீங்க? இப்பதான் பிராக்டிக்கல், இது ரொம்ப முக்கியமானது. நீங்க எதுக்கு விழா கொண்டாடுறீங்க? உண்மையான பதில் சொல்லணும். சரியான பதில்லாம் சொல்லக்கூடாது. சரியான பதிலாம் பக்காவா யோசித்து தெளிவா சொல்லுவீங்க. நம்மளாம் பயங்கரமான அறிவு ஜீவிகள். ஏன்னா சரியான பதில பக்காவா சொல்லுவோம். எனக்கு சரியான பதில்லாம் வேண்டாம், உண்மையான பதில் உள்ளத்துல இருந்து சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்கு விழா கொண்டாடுறீங்க? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உண்மையான பதில். ஆண்டவர் அம்மா சொல்றாங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஃபாதர். ஃபைன், வச்சுக்கிறோம் வச்சுக்கிறோம், அதுக்குள்ள வரல. அது உண்மைன்னா கடவுளுக்கு நன்றி, உண்மை இல்லைன்னா ஆண்டவர் உங்களை கொட்டட்டும். நான் அதுக்குள்ள போகல. ஓகே, ஆண்டவருக்கு நன்றி சொல்ல. ஏன்னா சொன்ன அம்மா இந்த 10 நாள் ஆண்டவரே கத்திரின் அம்மாவே ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்கணும். வந்து நீங்க சொல்லலை அப்படின்னா கொட்டு இந்த அம்மாவுக்கும் உங்களுக்கும் சேர்த்து. சரிங்களா? ரைட். ஒன்று, நன்றி சொல்வதற்காக விழா. வேற எதுக்கு விழா? இது உண்மையா இருந்ததுன்னா இன்னும் சந்தோஷம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உறவுகளோடு இணைந்து கொண்டாடு. அற்புதம். நான் எழுதி வச்சிருக்கேன், நான் 5 பாயிண்ட் எழுதிக்கிறேன். நான் சொல்லுவேன், ஏன்னா 5 பாயிண்ட் நான் என்னுடைய பார்வையில இதுக்கு தான் இன்னைக்கு விழா. நான் முதல்ல உங்கள்கிட்ட கேட்டு நான் அதுக்குள்ள போகிறேன். ரெண்டாவது, அம்மா சொன்னது போல உறவுகளோடு இணைந்து கொண்டாடு. அருமை. மூன்றாவது வேற, இங்க சூப்பர் தான் உண்மையிலே. அந்தோனியார் புறத்து மக்கள் எப்பவுமே சூப்பர் தான். அருமை அருமை, உண்மையிலே அருமை. ஏன்னா 2 ஆன்சருமே பக்காவான ஆன்சர், மாற்றுக்கிறதே இல்லை. வேற ஏதாவது அப்படி பாராட்ட ஃபாதர் சொல்றாங்க, புது ட்ரெஸ் கிடைக்குங்களா ஃபாதர்? திருவிழாவை முன்னிட்டு புது உடை. உங்களால் உன்னை திட்டுறாங்க ஒரு அம்மா, இவரு என்ன சும்மா போட்டுக்கிட்டு சொல்றாரு அப்படின்னு. புது ட்ரெஸ் கிடைக்கும் சும்மா ஜாலிக்கு. ரைட். வேற என்ன? சின்ன பிள்ளைங்க இல்ல எதுக்கு திருவிழா கொண்டாடுறியே? இது யாராவது சாமியாரா போறானே, யாரு வந்தானா சொல்லு, எதுக்கு விழா? வருங்கால சாமியாரு சும்மா வைக்கப்படாம சொல்லுங்க. இன்னைக்கு விழா கொண்டாடி இருக்கிறீங்களா 10 நாள், எது கொண்டாடினீங்க? சும்மா விடுங்க ஃபாதர், நாங்க ஜாலியா கொண்டாடும்போது கேள்வி போட்டு சாக அடிக்காதீங்க ஃபாதர், அப்படிதானே? எதுக்கு விழா? பல பேர் தூக்க கலக்கத்துல இருக்கியே, நேற்று 2 மணி வரைக்கும் கபடி மேட்ச் பார்த்துட்டு எதுக்கு விழா? ரைட். நான் இந்த 5 விஷயங்களுக்குள்ள போகிறேன். ஒன்று, நீங்க சொன்னது போல முதல் விஷயம் நன்றி சொல்றேன், மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா நேற்று வெஸ்பஸ் நடந்திருக்கும் திருவிழா மாலை ஆராதனை. அந்த மாலை ஆராதனை எதுக்காக?
முழுக்க முழுக்க நன்றி சொல்ல, இயேசுவை நினைத்து, இயேசு செய்த நற்காரியங்களை நினைத்து, அதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல விழா நாம கொண்டாட. ரெண்டாவது வேண்டுதல் செய்ய, அதோட சேர்த்து நன்றி சொல்லவும் ஒரு வேண்டுதல். ஏன்னா இந்த கடந்த ஆண்டு முழுவதும் கத்திரினமா வழியாக பெற்றுக்கொண்ட காரியங்களுக்கு நன்றி சொல்லிட்டு மறுபடியும் நமக்கு ஒரு சில தேவைகள் இருக்கும், அதை எடுத்துரைப்பதற்காக விழாக்கள் முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இது எங்களுடைய பாரம்பரியம். வச்சிருப்பீங்க ஒரு பாரம்பரியம். இந்த விழா கொண்டாடுறதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கும். ஏன்னா இந்த டேட்டு கூட நீங்க ஃபிக்ஸ் பண்றது கூட ஒரு பாரம்பரியத்தின் அடிப்படையில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? நான் நேற்று ஒரு திருவிழாவுக்கு போயிட்டு வந்து அவங்க ஒரு பாரம்பரியம் இருக்குது. இது எங்களுடைய பாரம்பரியம், இது எங்களுடைய கடமை, சமூக கடமை. இந்த சமூகத்துல நாங்க இருக்கிறதுனால இது எங்களுடைய சமூக கடமை, இது எங்களுடைய சமூகத்தினுடைய பாரம்பரியம் என்பதற்காக விழா கொண்டாடுகிறோம். ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, அவங்க சொன்னது போல கூடி வருவதற்காக. பல பேர் பல இடங்கள்ல வேலை செய்வாங்க, இந்த ஊரை சார்ந்தவங்க பல பிள்ளைங்க பல இடங்கள்ல படிப்பாங்க. சோ வருடத்துல ஒரு 2 நாள் 3 நாள் ஒன்றாக கூடி வந்தீங்கன்னா சந்தோஷம். எல்லா பிரச்சனைகளையும் மறந்து, எல்லா பிளவுகளையும் மறந்து, எல்லா தர்ம சங்கடமான நிகழ்வுகளையும் மறந்து நாங்க ஒன்னா கூடி வருவோம் ஃபாதர். இந்த 10 நாள் இல்லைன்னா அந்த கடைசி 2 நாளாவது நாங்க கூடி வந்து எங்களுக்குள்ள இந்த பிரச்சனை சண்டை எல்லாத்தையும் மறந்து ஒன்றாக நாங்கள் உணவருந்தி, அது ஒரு குடும்பம் அப்படின்னா இன்னைக்கு அசனம் இருக்கும். அசனத்தினுடைய அடிப்படையான தன்மை என்னது? என்ன தன்மை? என்ன நினைக்கிறீங்க? எனக்கு அசனத்துல பெரிய உடன்பாடு கிடையாது, ஆனால் அதுல ஒரு ஆழமான உண்மை இருக்குது. அசனத்தினுடைய அடிப்படையான தன்மை என்னது? சோறு சாப்பிடுறோம் அப்படிங்கிறதா கிடையாது. என்ன தெரியுமா? நாங்க எல்லாரும் ஒரே பந்தியில சாப்பிடுறோம். அதுதான் அசனத்தினுடைய அடிப்படையான தன்மை. எங்களுக்குள்ள பிளவுகள் உண்டு, எங்களுக்குள்ள சமாதானம் இன்மை உண்டு. ஆனால் இந்த அசனத்தின் நிமித்தம் நாங்க ஒன்னா உட்கார்றோம், நாங்க அந்த பிளவுகளை மறக்க முயற்சிக்கிறோம், எங்களுக்குள்ள சமாதானத்தை நாங்கள் ஏற்படுத்த முயற்சிக்கிறோம் என்பதனுடைய அடையாளம் தான் இந்த சமபந்தி விருந்து, இல்லை என்றால் அசனம். ஆக மூன்றாவது விஷயம், கூடி வர உறவுகளோடு கொண்டாடுவதற்கு வாய்ப்பு. நான்காவது விஷயம், எப்ப 365 நாள் நாங்க வேலை பார்க்கிறோம், இந்த 10 நாள் ஜாலியா இருக்கிறோம், ஃபைன், மகிழ்ச்சியாக இருப்பதற்கு கொண்டாடுறோம். ஏன்னா அதனாலதான் விளையாட்டு போட்டி, நிகழ்ச்சிகள், போட்டிகள், ஏன்னா வான வேடிக்கை, இந்த சீரியல், இதெல்லாம் எதுக்குன்னா நாங்க 365 நாள் உழைக்கிறோம், ஒரு 10 நாள் ஜாலியா இருக்கிறோமே, ஃபைன், நல்லது. சோ நான்காவது காரியம் எதற்காக என்றால் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்காக. ஐந்தாவது காரியம் நம்மை வெளிப்படுத்த. இது உங்க ஊர்ல இருக்கான்னு எனக்கு தெரியல, ஈகோ. உங்க ஊரை விட நாங்க எப்படி திருவிழா கொண்டாடணும் பாருடி, இப்படி ஈகோல என்ன பல ஊர்கள்ல நீ 10,000க்கு வெடி போட்டா நான் 20,000க்கு வெடி போடுவேன், நீ 10 அடிக்கு கட் அவுட் வச்சா நான் 20 அடிக்கு கட் அவுட் வைப்பேன், நீ 2 லட்சத்துக்கு நீ இந்த சவுண்ட் சிஸ்டம் வச்சேன்னா நான் 4 லட்சத்துக்கு வைப்பேன். போட்டிக்கு. ஏன்னா பல இடங்கள்ல இன்றைக்கு விழாக்கள் என்னதாகிவிட்டது என்றால், நாங்க உங்களை விட பெரியவர்கள், உயர்ந்தவர்கள். நான் அப்படிதான் சிறுவைகுண்டத்துக்கு போயிருந்தேன். அங்கே இதே மறைவுரை தான் வச்சேன். அங்க அந்த கொடியேற்றும் பொழுது ஒரு அநியாயம் பண்ணாங்க, என்னால தாங்கவே முடியலை. ஏன்னா அந்த ஒரு மாதிரி ஒரு குழாய் வச்சுக்கிட்டாங்க, கொடியேற்றுக்கு முன்னாடி டப்பு டப்புன்னு அடிக்க குப்பை அந்த குழாயிலிருந்து குப்பையா வருது. இது சொல்றது கூட பயமா இருக்கு எனக்கு. அடுத்த வருஷம் நீங்க அடிச்சு விட்டுறக்கூடாது. நீங்க அடிச்சீங்களா? சோழியை முடிச்சு விட்டீங்கள. என்னத்துக்கு அதெல்லாம்? எனக்கு புரியல. என்னத்துக்கு, எதுக்கு அதெல்லாம் அடிச்சீங்க? என்னுடைய அடிப்படையான கேள்வி அது எதுக்கு? இதுதான் அகங்காரம். இதுக்கு பேரு பண திமிரு. ஏன்னா இவ்வளவு பணம் இருக்குது, வீணாக்குறது. என்னிட இருக்கிற பணத்தை எல்லாம் இப்படி எதையாவது ஒண்ணு அர்த்தம் இல்லாம செஞ்சு உங்களை விட நாங்க டாப்பா திருவிழா கொண்டாடணும் என்பதை நிரூபிப்பதற்காக அநியாயம், அக்கிரமம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்க இந்த 5 வகையில திருவிழாவை கொண்டாடுவீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறைகூவல் என்ன அப்படின்னா, தயவு செய்து அன்பு மக்களே, நீ கூடி வந்துக்காங்க சந்தோஷம், நன்றி சொல்லிக்காங்க சந்தோஷம், கொண்டாடிக்காங்க சந்தோஷம். அந்த 4 5வது பாயிண்ட்டுக்கு நான் வரல, அது எனக்கு தேவையில்லை. ஏன்னா உண்மையில அப்படி நீங்க ஒரு விழா கொண்டாடுவீங்கன்னா அது வேஸ்ட், அது அநியாயம், அக்கிரமம். மக்களுடைய பணத்தை வாங்கி, என்ன கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை வாங்கி இப்படி பேப்பரும் வெடியுமா கரியாக்குறதுக்கா? அது அர்த்தமுள்ள வகையில் இப்ப நீ விழா கொண்டாடுறீங்க, அதுல போட்டிகள் நடத்துறீங்க, அதுல வெற்றி பெற்றவங்க பரிசு கொடுக்குறீங்க, ஃபைன், சூப்பர் அது. அதனால நான் அந்த 5 விஷயங்களை எது நியாயமானதோ அதை நீ கொண்டாடிக்காங்க. ஆனா இயேசு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ விழா கொண்டாடுறியா, இந்த 3 நீ நினைச்சு பார் தயவு செய்து. முதல்ல உன் வரலாற்றை திருப்பி பார். ரொம்ப அருமையான சொல்லாடல் இருக்காது, சொல்லாடல் இருக்கிறது. தன் வரலாறை தெரியாத சமூகம் தன்னை தொலைத்து விடும். தன் வரலாறை நினைவு கூறாத சமூகம் தன்னை இழந்து விடும். வரலாறை நினைத்து பார்க்காத சமூகம் தன்னைத்தானே அழித்து விடும். இது இந்த வரலாற்றினுடைய, இல்லை என்றால் வரலாற்றின் பக்கங்களில் எழுதப்பட்ட ஒரு அழகான சொல்லாடல். எனவே இன்னைக்கு ஆண்டவர் கூட சொல்றார், இந்த விழாவை கொண்டாடுறீங்களா, திருப்பி பாருங்க உங்க வரலாறு. இன்னைக்கு ரொம்ப அருமையான விழாவை கொண்டாடுறீங்க. 100 ஆண்டு இந்த ஆலயம் கட்டப்பட்ட 100 ஆண்டு நீங்க கொண்டாடுறீங்கன்னா இந்த ஆலயம் எதற்காக கட்டப்பட்டது? அந்த வரலாற்றை நினைச்சு பாருங்க. இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு உங்கள் முன்னோர் பட்ட பாடுகள் என்னென்ன? இந்த சமூகம் இவ்வாறு இன்றைக்கு வளர்ந்து உயர்ந்து நிற்கிறது என்றால் இதற்கு அடிப்படையாக உழைத்தவர்கள் யார் யார்?
எப்படிப்பட்ட சமூகம் இன்னைக்கு இவ்வளவு உயர்ந்து நிற்கிறது என்றால் எவற்றையெல்லாம் கடந்து வந்து நாங்கள் இருக்கிறோம். யோசித்து பாருங்க. சாதாரணமா இந்த விழாவை அப்படியே கொண்டாடிட்டு சந்தோஷமா கறி சாப்பிட்டுட்டு தண்ணி அடிச்சுட்டு விளையாடிட்டு போறதுக்காக இந்த விழா கிடையாது. உங்களுடைய வரலாற்றை திருப்பி பாருங்கள். உங்களுடைய சமூகத்தினுடைய வரலாற்றை திருப்பி பார்த்து இன்னமும் இந்த சமூகம், இந்த ஊர் வளர வேண்டும் என்றால் எதை எதை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும், எதை எதை நாங்கள் சரிப்படுத்த வேண்டும். என்னுடைய இளையோர் இந்த பாதையில போயிட்டு இருக்கிறானே, இந்த இளையோரை நான் ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த சமூகம் இந்த வரலாற்றை திருப்பி பார்த்து ஒரு சில காரியங்களை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். என்னுடைய சமூகம் இன்னும் வளர வேண்டும் என்றால் கல்விக்குள்ள என் பிள்ளைகளை கொண்டு போகணும்னா இந்த கல்வி செல்வத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறது நாங்கள் இன்னும் என்னென்ன முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும். சமூகமாய் கூடி வந்து சிந்திப்பதற்கான ஒரு தருணம் இது. சாதாரணமா போயிடாதீங்க பிளீஸ். வரலாற்றை திருப்பி பார்க்க வேண்டிய நாள் இது. இது நான் சொல்லல, இயேசு சொல்றார். விழாவை உங்களுடைய வரலாற்றை திருப்பி பார்த்து கொண்டாடுங்கள். இரண்டாவது, மனமாற்றத்தை கொண்டாடுங்கள். இந்த 10 நாள்ல ஏதாவது மனமாறணும் முயற்சி எடுத்தீங்களா யாராவது? எஸ் ஃபாதர், எடுத்தீங்கன்னா சந்தோஷம். கன்ஃபெஷன் பண்ணீங்களா? பாவ சங்கீர்த்தனம் சும்மா தலையாட்டாதியே பண்ணீங்களா? ஃபைன், சூப்பர். எனக்கு தெரியும் உங்க மேல ஆழமான நம்பிக்கை உண்டு. நான் தெளிவுபடுத்துறேன். ஏன்னா இந்த 10 நாள்ல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல மனம் மாறி இருக்கும். அதுக்குதான் விழா. சந்தோஷம் இருக்கட்டும், கொண்டாட்டம் இருக்கட்டும், அந்த கொண்டாட்டத்தோட சேர்ந்து நான் மனமாறி இருக்க வேண்டும். இதுவரை மனமாறல ஃபாதர், இந்த 10 நாளும் ஓட்டிட்டேன் ஃபாதர், இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. நான் இந்த பாவத்திலிருந்து மனம் மாறுவேன், எனக்குள்ள இந்த தீமை இருக்கிறது, நான் இதிலிருந்து மனமாறுவேன் என்கிற மனமாற்றத்திற்கு ஒரு நாளாக இந்த விழாக்கள் உங்களுக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம். மூன்றாவது, நன்றி சொல்லுங்க. தயவு செய்து நன்றி சொல்லுங்க. யாருக்கு? கடவுளுக்கு மட்டும் இல்ல, உங்களுடைய வளர்ச்சியில பங்கெடுத்த எல்லாருக்காகவும். பல நேரங்களில் நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, கோயிலுக்கு வந்து மட்டும் நன்றி சொல்லிட்டு போயிருவீங்க. இல்ல, நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, மாற்றுக்கிறது கிடையாது. இப்ப எழுதுங்க பிளீஸ், உட்கார்ந்து எழுதுங்க. லைஃப்ல இந்த எழுதுறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம். நீங்க உட்கார்ந்து ஒரு வருடத்துல உங்க குடும்பத்துக்கு உங்களுக்கு கடவுள் செய்த ஒரு 10 நன்மைகளை உங்களால எழுதி பார்க்க முடியுமா? எழுதி பாருங்க. எழுதி பார்த்து இன்னைக்கு இந்த ஆலயத்திற்கு வந்து சாயங்காலம் முடியறதுக்குள்ள என்ன எழுதின பேப்பரோட இந்த ஆலயத்திற்கு வந்து, தாயே கடவுளே, எங்க வாழ்க்கையில இந்த 10 நன்மைகளை நீங்க செஞ்சிருக்கிறீங்க கடந்த ஆண்டு முழுவதும், ரொம்ப நன்றின்னு சொல்லுங்க. இதோட சேர்த்து உங்க வாழ்விற்கு உதவி செய்த உங்க கணவரா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், உங்க பெற்றோரா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம், இல்லை என்றால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், நல்ல உறவுகளாக இருக்கலாம். கடந்த ஓராண்டுல உங்களுக்காக உழைத்தவர்கள், உங்களுடைய வளர்ச்சியில பங்கெடுத்தவர்கள் யாராவது இருப்பார்கள் என்றால் அவங்களும் நினைச்சு பார்த்து ஒரு போன் பண்ணி, இல்லைன்னா நேர்ல இருப்பாங்கன்னா நேர்ல போய் அம்மா அப்பா வீட்டுக்காரங்களே வீட்டுக்காரியே ரொம்ப நன்றின்னு சொல்லுங்க. இது நன்றியின் விழா.
சும்மா வந்துட்டு தின்னுட்டு போறதுக்கும், இன்னைக்கு போயிட்டு உங்க மனைவி நல்ல கறி குழம்பு வைப்பாங்க. இன்னைக்கு அசனமோ மத்தியானம் அப்ப கறி குழம்பு வீட்டுல வைப்பாங்கல்ல. கணவன்மார்கள் நன்றி சொல்லுங்க. ஏம்மா ஒரு வருஷம் நீ போட்ட சோத்துல தான் நான் வளர்ந்து நிக்கிறேன், நன்றி தாயேன்னு சொல்லுங்க. மனைவிமார்கள் நன்றி சொல்லுங்க உங்க கணவருக்கு. ஏன்னா நீங்க உழைச்சிட்டு வந்து உழைப்பை வச்சுதான் நாங்க இன்னைக்கு இவ்வளவு நல்லா இருக்கிறோம், நன்றி. பிள்ளைங்களாம் யாருக்கு நன்றி சொல்லணும்? உங்க அப்பா அம்மாவுக்கு. எவ்வளவு பளபளன்னு இருக்கியே, என்ன அழகா இருக்கியே அவ்வளவு பேரும். இது யார் போட்ட சோறு? அம்மா அப்பா. நன்றி சொல்லணும். ஸோ இன்னைக்கு நன்றி சொல்வதற்கான நாள். தயவு செய்து யாரெல்லாம் உங்க வளர்ச்சியில பங்கெடுத்தாங்களோ அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஸோ அதுதான் விழாக்கள். எனவே விழாவும் உங்களுடைய வாழ்க்கையும் என்று சிந்திக்கிற பொழுது இந்த மூன்று விஷயங்கள், இந்த விழா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று விஷயங்களை நினைவு கூறணும். உங்களுடைய வரலாற்றை, உங்களுடைய மனமாற்றத்தை, யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தை இந்த விழா உங்களுக்கு தரும் என்றால் இந்த விழா இன்னும் ஒரு அற்புதமான விழாவாக மாறும் என்பதில் ஐயமே இல்லை. அப்படிப்பட்ட விழாவை நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.